அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இப்போ இடியாப்ப கொத்து செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பெரிய சட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய், நெய், குட்டி குட்டியாக நறுக்குன முந்திரி, பாதாம் கூட சேர்த்துக்கலாம். நான் முந்திரி தான் எடுத்திருக்கேன். இந்த முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அதோடு சேர்த்து நம் நான் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேணாம், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போதும். அதை நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட நான் சின்னதாக நறுக்கி வச்சுருந்த முட்டைக்கோஸ் ஒரு பிடி அளவு, கேரட் ஒன்று வச்சுருக்கேன், மல்லிக்கீரை, பச்சை மிளகா ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பத்து விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லாட்டி வேணாம். ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட மசாலா, அதாவது மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. நான் ஆறு இடியாப்பம் பாலில் நனைச்சி நல்லா புழிஞ்சி தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை இதோடு சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். தண்ணியில் கூட நம்ம இடியாப்பத்தை நனைச்சி புழிஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் தேங்காய் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது இன்னும் நல்லா சுவை கூடும். அவ்வளோதாங்க, எல் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. கடைசியாக நம்ம மல்லிக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம இடியாப்ப கொத்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குட்டீஸுக்கு ரொம்பவும் பிடிக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.